Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். vikravandi இடைத்தேர்தல் முடிவுகளோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா நாடு முழுக்க 13 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்கள் நடந்து முடிஞ்சு அதனுடைய ரிசல்ட்ஸ் வெளியில் வந்திருக்குங்க. இந்த ரிசல்ட் வெளியில் வந்ததுலேருந்தே எதிர்கட்சிகளுடைய அந்த சத்தம் பிரச்சாரம் அதிகமாக காணப்படுகிறது. லைம்லைட்டில் என்ன சொல்றாங்கன்னா, the brand Modi has been decimated. இனியும் நரேந்திர modi யுடைய செல்வாக்கு இந்தியாவில் செல்லுபடி ஆகாது, பாஜகவால் மீண்டு வரவே முடியாது, அவ்வளவுதான், இனிமே எங்களுடைய ஆட்சி தான், காங்கிரஸ் எழுச்சி பெறுகிறது, 29 ஆட்சி பிடிக்கிறோம், இனி தொடர்ந்து ஆட்சி செய்து கொண்டே இருக்க போறோம் என்று நிறையா நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த இடைத்தேர்தல்களுடைய முடிவெல்லாம் பார்க்கும்போது என்னப்பா bjp இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு அப்படிங்கிறது அனைவருக்குமே தோணும். ஆனால் இதை கொஞ்சம் டீட்டெயிலாக ஆராய்ந்து பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஸோ இவர்கள் சொல்வது போல உண்மையிலேயே பாஜக பலவீனம் அடைந்து விட்டதா, காங்கிரஸ் எழுச்சி பெற்று விட்டதா என்பதை தொகுதி வாரியாக ஒவ்வொரு தொகுதியாக நாம் பிரித்து பார்க்கலாம். அப்போதுதான் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கும். பாஜகவுடைய பலம் என்ன, காங்கிரஸுடைய பலம் என்ன, உண்மையான கள நிலவரம் என்ன, எதற்காக இப்படி ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, உண்மையிலேயே ஆளுங்கட்சிக்கு எதிராக நரேந்திர modi அவர்களுக்கு எதிராக ஒரு வேவ் தொடங்க ஆரம்பித்து விட்டதா அப்படிங்கிறத பார்க்கலாமா? முதல்ல எந்தெந்த தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். மொத்தம் 13 தொகுதிகள் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் பீகாரை சார்ந்த ரூபாலி, ஹிமாச்சல் பிரதேஷ்ல டெஹ்ரா, ஹமீர்பூர் மற்றும் நாலாகர், மத்திய பிரதேஷ்ல அமர்வாரா, பஞ்சாப்ல ஜலந்தர் வெஸ்ட், தமிழ்நாட்டில் vikravandi, உத்தரகாண்ட்ல பத்ரிநாத் மற்றும் மங்களூர், அண்ட் வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ராய்கஞ்ச், ராணாகட் தக்ஷின், பாக்டா மற்றும் மணிகண்டாலா என்று இந்த 13 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல தொகுதி வாரியாக எந்தெந்த தொகுதிகளில் யார் ஜெயிச்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்துருவோம். பீகார் ரூபாலியில சங்கர் சிங் என்ற இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காரு. ஹிமாச்சல் பிரதேஷ் நாலாகர் கான்ஸ்டுவன்சியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸை சார்ந்த ஹர்தீப் சிங் பாவா அப்படிங்கிறவர் வெற்றியை பதிவு செஞ்சிருக்காரு. மத்திய பிரதேஷ் அமர்வாரால bjp சார்ந்த கமலேஷ் பிரதாப் ஷா ஜெயிச்சிருக்காரு. பஞ்சாப்ல ஜலந்தர் வெஸ்ட்ல ஆம் ஆத்மி பார்ட்டியை சேர்ந்த மோஹிந்தர் பகத் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் விக்கிரவாண்டியில் நம்ம அனைவருக்குமே தெரியும் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்காரு. உத்தராகண்ட் மாநிலம் பத்ரிநாத்ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்ந்த லகாபத் சிங் பூட்டோலா அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. அகைன் உத்தராகண்ட்ல மங்களூர் அப்படிங்கிற கான்ஸ்டுவன்சில அகைன் ஐஎன்சி வேட்பாளர் குவாசி முகமது நிசாமுதீன் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. அப்படியே வெஸ்ட் பெங்கால் பார்த்தோம்னா 4 தொகுதிகளிலுமே திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர்கள் தான் வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. முதல்ல ராய்கஞ்ச் தொகுதியில கிருஷ்ண கல்யாணி, ராணாகட் தக்ஷின்ல முகுத் மணி அதிகாரி, பாக்டா கான்ஸ்டுவன்சில மதுபூர்ணா தாக்கூர், மணிகண்டாலா கான்ஸ்டுவன்சில சுப்தி பாண்டே என்பவர்கள் வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ மாநிலம் வாரியாக தொகுதி வாரியாக நம்ம பார்க்கலாம். முதல்ல பீகார் மாநிலத்தை எடுத்துப்போம். பீகார் மாநிலத்தில் ரூபாலி அப்படிங்கிற தொகுதியில இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் சங்கர் சிங் அப்படிங்கிறவர் ஜெயிச்சிருக்காரு. இவர் யாருக்கு எதிராக வெற்றி பெற்றிருக்காருன்னு பார்த்தோம்னா தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே வந்து கொண்டிருந்த பீமா பாரதி ஜேடியு, நிதிஷ்குமாரனுடைய ஜேடியு பார்ட்டியை சார்ந்தவர்களை எதிர்த்து அவங்களை எதிர்த்து போட்டிட்டாரு. எதற்காகனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜேடிக்கு போயிட்டாங்க. இந்த முறை பார்த்தீங்கன்னா பீமா பாரதி அவர்கள் அந்த தொகுதி ரூபாலி கான்ஸ்டுவன்சியில ஆர்ஜேடி டிக்கெட்ல போட்டியிட்டார்கள். ஆர்ஜேடியினுடைய கட்சியினுடைய பிரதிநிதியாக அங்கே போட்டியிட்டார்கள். அவர்கள் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டார்கள். இந்த ஆர்ஜேடி என்பது என்ன? INDI alliance. So இந்த ஐஎன்டிஐ அலையன்ஸ் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு பீகார்ல. அந்த தொகுதியில் INDI alliance, the so called INDI alliance partner RJD எவ்வளோ சதவீத வாக்கு வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா வெறும் 17%. இன்னும் கொஞ்சம் கீழே போய் 16.6க்கு கீழே போயிருந்தா 1% குறைந்திருந்தால் டெபாசிட் காலியாக இருக்கும். அப்படி முதல் தொகுதியான பீகார்ல ரூபாலி தொகுதியில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் சங்கர் சிங் ஜெயிச்ச அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஐஎன்டிஐ அலையன்ஸ் கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தா டெபாசிட் போயிருக்குங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய இவங்க பாஜகவை பார்த்து உங்க செல்வாக்கு சரிந்து விட்டது அப்படிங்கிறாங்க. சரி, அங்க பாஜக அலையன்ஸ்ல போட்டியிடுறது யாருன்னு பார்த்தோம்னா ஜேடியு, ஜனதாதள் யுனைடெட், நிதிஷ்குமார் பார்ட்டியை சார்ந்த கலாதர் மண்டல் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்காரு. 35% வாக்கு வாங்கியிருக்காரு. ஸோ இது இவருக்கும் ஜேடியு வேட்பாளருக்கும் இப்போது வெற்றி பெற்ற இண்டிபெண்டன்ட் வேட்பாளருக்கும் எவ்வளவு வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா வெறும் 9,000 வாக்கு வித்தியாசம். பர்சன்டேஜ் சொன்னா வெறும் 4% வித்தியாசம் தான். பாஜக கூட்டணி வேட்பாளர் 59,824 வாக்குகளை பெறுகிறார். அதுவே சங்கர் சிங் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்சவர் 68,070 வாக்குகளை பெறுகிறார். அதுவும் அந்த இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆல்ரெடி அந்த தொகுதியில எம்எல்ஏவா இருந்தவர், ஒரு சில மாதங்கள் அங்க எம்எல்ஏவா இருந்திருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ லோக்கல்ல அவருக்கென்ற செல்வாக்கு இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னாலும் அந்த தொகுதியில ஐஎன்டிஏ அலையன்ஸை விட என்டிஏ அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட டபுள் அமௌண்ட் வாக்குகளை பெற்றிருக்கு. இப்போது சொல்லுங்க, ஐஎன்டி அலையன்ஸ் நாடு முழுக்க மிகப்பெரிய எழுச்சி பெற்றிருக்கு, நரேந்திர modi க்கு எதிராக அப்படிலாம் கிடையாது. முதல் தொகுதி அப்படி எப்படி இல்லைன்னு பார்த்திருக்கோம். அடுத்ததாக ஹிமாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் 3 தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடந்திருக்கு. முதல்ல டெஹ்ரா, ஹமீர்பூர் மற்றும் நாலாகர். இந்த 3 தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா 2 தொகுதிகளில் காங்கிரஸும் ஒரு தொகுதியில் bjp ஜெயிச்சிருக்கு. உடனே பார்த்தீங்களா காங்கிரஸ் 2 ஜெயிச்சிருக்கு, bjp 1 தான் ஜெயிச்சிருக்கு என்று சொல்பவர்களுக்கு கூடுதலான ஒரு தகவல், கடந்த 2022ஆம் ஆண்டு அங்கு காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. ஸோ எப்போவுமே ஆளுங்கட்சி வேவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? உதாரணத்துக்கு ஆளுங்கட்சி வேவ்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் vikravandi இடைத்தேர்தல் நடந்திருக்கு. vikravandi இடைத்தேர்தலில் திமுக வாங்கிய வாக்கு சதவீதம் பாருங்க, செகண்டா வந்திருக்காங்க இல்லையா பாமக, அவர்களுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்க. திமுகவுக்கும் பாமகவுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசத்தை பாருங்க, அப்போது புரியும் ஆளுங்கட்சி வேவ்னா என்ன, உண்மையிலேயே பாஜகவிற்கான மவுசு குறைந்து விட்டதா அகில இந்திய அளவில் அப்படிங்கிறது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துப்போம் டெஹ்ரா கான்ஸ்டுவன்சி. இந்த டெஹ்ரா கான்ஸ்டுவன்சியில் 2022ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தல், ஹிமாச்சல் பிரதேஷ்கான சட்டசபை தேர்தலில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஹோஷியார் சிங் என்ற இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் வெற்றி பெற்றிருந்தார். இப்போது பார்த்தீர்கள் என்றால் இப்போது நடந்த இடைத்தேர்தல்களில் காங்கிரஸ் அங்கு வெற்றி பெற்றிருக்கிறது. ஓகேவா? எவ்வளவு வாக்குகள்னா அப்பொழுதும் இப்போ அங்க இருக்கக்கூடியது ஹிமாச்சல் பிரதேஷ்ல காங்கிரஸ் அரசாங்கம். அப்போ பெரிய அளவில் மார்ஜின்ல காங்கிரஸ் ஜெயிக்கணும், ஆளுங்கட்சி வேவு. ஆனா அங்க எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தை ஜெயிச்சிருக்காங்கன்னா வெறும் 9,000 வாக்கு வித்தியாசத்துல மட்டும்தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து முக்கியமான தொகுதி, இவர்களுடைய அந்த ஃபேக் நரேட்டிவ்ஸை பஸ்ட் பண்ணக்கூடிய தொகுதி ஹமீர்பூர் தொகுதி. இந்த ஹமீர்பூர்ல பாத்தீங்கன்னா ஹமீர்பூர் பாராளுமன்ற தொகுதியில முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் வெற்றி பெற்றிருந்தார். இப்போது வெற்றி பெற்றிருக்காரு. அவர் தொகுதியில One of the assembly segment தான் ஹமீர்பூர் சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியில் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற அசம்பிளி எலெக்ஷன்ஸில் ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்ச அந்த தொகுதியில் இப்போது பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போ இண்டிபெண்டன்ட் டு bjp convert இருக்கு. ஸோ இப்போ ரெண்டு தொகுதி பார்த்துருக்கோம். ஒன்று டெஹ்ரா கான்ஸ்டுவன்சி, ரெண்டாவது ஹமீர்பூர் கான்ஸ்டுவன்சி. டெஹ்ரால இண்டிபெண்டன்ட் டு காங்கிரஸ், இங்க இண்டிபெண்டன்ட் டு bjp. ரெண்டு தொகுதியிலுமே bjp இழக்கவில்லை ஒரு தொகுதியை கூட. மூன்றாவது தொகுதி பார்ப்போம், நாலாகர் கான்ஸ்டுவன்சி. மூன்றாவதாக நாலாகர் கான்ஸ்டுவன்சியில ஐஎன்சி வெற்றி பெற்றிருக்கிறது, காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. அப்போ அங்க கடந்த முறை யார் ஜெயிச்சான்னு பார்த்தோம்னா 2022 சட்டசபை தேர்தலில் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் கிருஷ்ணன் லால் தாக்கூர் என்ற இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இண்டிபெண்டன்ட்லேருந்து காங்கிரஸ்க்கு வந்திருக்கு, ஆளுங்கட்சியால காங்கிரஸ் பக்கம் ஒரு வேவ் அடிச்சிருக்கு. அப்போ அங்க ஆளுங்கட்சி காங்கிரஸ் இருக்கும்பொழுது பாஜக ஒரு சீட்டை அங்க ஜெயிச்சிருக்காங்க. ஸோ பாஜக ஒரு சீட்டை கூட இழக்கவில்லை. ஸோ பாஜக ஒரு சீட் கூட இழக்காமல் ஒரு சீட்டை அங்கே வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொன்னா இது எப்படி பாஜகவிற்கு எதிரான ஒரு வேவ் நாடு முழுக்க இருக்கு அப்படின்னு இவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. அடுத்த மாநிலம் பார்ப்போம். அடுத்த மாநிலமாக மத்திய பிரதேஷ். bjp வெற்றி அமர்வாரா சட்டமன்ற தொகுதி எஸ்டி மக்களுக்கான ரிசர்வ்டு தொகுதி. அங்கு பாஜக வெற்றி பெற்றிருப்பது ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரி என்பதுதான் உண்மை. அது ஏன் அப்படி சொல்றோம்னா, சிந்த்வாரா ரீஜன் bjp weakest region மத்திய பிரதேஷ்ல. அங்கு எப்பவுமே காங்கிரஸுடைய கோட்டை என்று சொல்லணும். அது ஏன் அப்படி சொல்றோம்னா, பாராளுமன்ற தொகுதி சிந்த்வாரா பாராளுமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாடு முழுக்க modi அலை ஒவ்வொரு மாநிலமாக குஜராத்தில் 26க்கு 26, ராஜஸ்தான்ல 25க்கு 25, உத்தராகண்ட்ல 5க்கு 5, ஹிமாச்சல் பிரதேசம் 4க்கு 4, மத்திய பிரதேசம் 29க்கு 29 என்று ஸ்வீப் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஸ்வீப் செய்ய முடியவில்லை. காரணம், இந்த ஒரே ஒரு பாராளுமன்ற தொகுதி சிந்த்வாரா பாராளுமன்ற தொகுதியில் மட்டும் bjp வெற்றி பெற முடியல. இந்த முறை பாத்தீங்கன்னா, இந்த முறை மத்திய பிரதேசம் 29க்கு 29 அடிச்சிட்டாங்க. ஆனா போன முறை பாத்தீங்கன்னா அடிக்க முடியல. அது மட்டும் இல்ல, இந்த சிந்த்வாரா பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 7 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இந்த 7 சட்டமன்ற தொகுதிகளில் யார் எம்எல்ஏவா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா 2023 தேர்தல் ஞாபகம் இருக்கும். ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் மற்றும் சத்தீஸ்கர் 3 மாநிலத்திலுமே bjp ஆட்சி அமைச்சது. இந்த 3 மாநிலத்திலுமே நல்ல ஒரு மெஜாரிட்டியில வந்தாங்க. மத்திய பிரதேஷ்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லீடிங்ல மெஜாரிட்டியில bjp இங்க ஆட்சி அமைச்சது. பட் ஸ்டில் இந்த சிந்த்வாரா ரீஜன்ல கம்ப்ளீட்டா காங்கிரஸ் ஸ்வீப் பண்ணியிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய 7 சட்டமன்ற தொகுதிகளில் படிக்கிறேன். ஜுன்னேர் டியோ அப்படிங்கிற கான்ஸ்டுவன்சில காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அமர்வாரா கான்ஸ்டுவன்சில இப்போதுதான் bjp வெற்றி பெற்றிருக்காங்க. சௌராயில காங்கிரஸ், சௌசர்ல காங்கிரஸ், சிந்த்வாரால காங்கிரஸ், பராசியால காங்கிரஸ், பந்தூர்னால காங்கிரஸ் என்று காங்கிரஸ் உடைய கோட்டையாக திகழ்ந்த சிந்த்வாரா ரீஜன்ல பாஜக ஒரு எம்எல்ஏவை பெற்றிருக்காங்க. அங்க இன்ரோட்ஸ் மேக் பண்ணி அங்க போய் ஜெயித்திருக்கார்கள் என்றால் இது காங்கிரஸ்லேருந்து ஒரு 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 தொகுதியை பிடுங்கி இவர்கள் ஜெயிப்பது. இது மாதிரி பாஜகவிடம் இருந்து பிடுங்கி ஹிமாச்சல் பிரதேஷ்லயோ உத்தரகாண்ட்லயோ ஜெயிச்சிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இதுதான் வித்தியாசம். காங்கிரசிடமிருந்து காங்கிரசுடைய கோட்டையாக திகழ்ந்த ஒரு இடத்துல பாஜக இன்ரோட்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க. மாறாக மற்ற இடத்துல பார்த்தோம்னா பாஜக ஒரு தொகுதியை கூட இழக்கவில்லை. இதுக்கப்புறம் பார்ப்போம், ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஸோ இப்படி 7க்கு 7 சட்டமன்ற தொகுதிகள், சிந்துவாரா பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 7க்கு 7 தொகுதிகளுமே காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்த தருணத்துல இல்ல அந்த இடத்துல பாஜக ஜெயிச்சு காட்டியிருக்கு. இது one of the major achievements of BJP. இது பெரிதளவில் எங்கேயுமே பேசப்படுறதே இல்லை. பாஜக ஆதரவாளர்கள் பலருக்குமே இந்த ஒரு முக்கியமான ஸ்டாட்ஸ் அப்படிங்கிறது தெரியல. அப்படி தெரிந்தாலும் இந்த ஒட்டுமொத்தமான நரேட்டிவ்ல இந்த ஒரு சின்ன பாயிண்ட்டை மிஸ் பண்ணிடுறாங்க. அப்படியே அடுத்த மாநிலத்துக்கு போவோம். அடுத்த மாநிலம் பஞ்சாப். பஞ்சாப் மாநிலத்தில் ஜலந்தர் வெஸ்ட் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதிக்கான எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. மோயிந்தர் பகத் என்று ஆம் ஆத்மி பார்ட்டி கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ரெண்டாவது பொசிஷன் யாரு பெற்றிருக்காங்கன்னா BJP candidate. BJP candidate Sheetal Angural அப்படிங்கிறவர் ரெண்டாவது பொசிஷனை பெற்றிருக்காரு. காங்கிரஸ் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு. பாஜக பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல ஆளுங்கட்சியாக இருந்ததே இல்லை. எப்பயாச்சும் சிரோமணி அகாலிதளோட அலையன்ஸ் வச்சுக்கலாமே தவிர பாஜக அங்கு ஆட்சி அமைத்ததே கிடையாது. அப்படி இருந்த பஞ்சாப், காங்கிரசினுடைய கோட்டையாக திகழ்ந்த பஞ்சாப், கேப்டன் அமரீந்தர் சிங் போன்ற மாபெரும் தலைவர்களை கொண்ட பஞ்சாப் காங்கிரஸ் இப்பொழுது மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது இந்த ஒரு தொகுதியில அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். நாடு முழுக்க காங்கிரசினுடைய செல்வாக்கு அதிகரித்திருந்தால் இந்த இடத்துல எதற்காக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு, பாஜக ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு? இன்னும் ஒரு சில நபர்களுக்கு இந்த ஒரு தேர்தல் முடிவுகள் என்பது ஒரு பதிலடி. எதற்காகனா பஞ்சாப்ல சிரோமணி அகாலிதளோட அலையன்ஸ் என்னன்னா bjp 0, bjp ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனா சிரோமணி அகாலிதள் அங்க மொத்தமா போயிடுச்சு. எவ்வளோன்னு பார்த்தோம்னா வெறும் 1000 வாக்குகளை பெற்றிருக்காங்க. 1000 வாக்குகள் தான். 1242 வாக்குகளை பெற்று சிரோமணி அகாலிதள் வேட்பாளர் சுர்ஜித் கவுர் என்பவர் படுதோல்வி அடைந்திருக்காங்க. அப்போ சிரோமணி அகாலிதள் இனிமேலும் அங்க மேஜர் பிளேயர் கிடையாது. இதுதான் முக்கியமான ஒரு அப்சர்வேஷன். என்னன்னா சிரோமணி அகாலிதளுடைய வாக்குகள் குறைய குறைய ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இரண்டுமே பிரிவினைவாத வாக்குகள். சிரோமணி அகாலிதளுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் எதுன்னு பார்த்தோம்னா இந்த ப்ரோ காலிஸ்தானி ஓட் பேங்க், பிரிவினைவாதிகளுடைய ஓட் பேங்க், இதையெல்லாம் அவங்க கன்சாலிடேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது அவர்களுடைய செல்வாக்கு குறைய குறைய ஆம் ஆத்மி பார்ட்டி நம்ம நல்லா சப்போர்ட் பண்றாங்க, நல்லா பிரிவினைவாதத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் பாருங்க, ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட்லாம் ஆதரவு கொடுக்குறாரு, நிறைய ப்ரொடெஸ்டர் தூண்டி விடுறாரு, நம்ம அவர்களுக்கே ஆதரவு கொடுத்துருவோம் என்று இவர்கள் பஞ்சாபிய வாக்காளர்கள் அவர்களுக்கு ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்காங்க. ஸோ bjp அங்க ஒரு சோலோ ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஆன்டி நேஷனல்ஸ்க்கு எதிராக இந்த பக்கம் ஆம் ஆத்மி பார்ட்டி, சிரோமணி அகாலிதள், காங்கிரஸ் என்று ஒட்டுமொத்த கூட்டத்துக்கு எதிராக பாஜக அங்கு இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கு என்றால் அது மிகப்பெரிய சாதனை. பஞ்சாப்ல bjp ஒண்ணுமே கிடையாது என்று யார் சொன்னார்கள் என்றால் இந்த விவசாயிகள் போராட்டம் இருக்கு இல்லையா, விவசாயிகள் போராட்டம்லாம் பார்த்துட்டு அவ்வளவுதான், bjp யால இனிமேல் பஞ்சாப்ல நினைச்சு கூட பார்க்க முடியாது, கம்ப்ளீட்லி டெசிமேட்டட், துடைத்து எறியப்படுவார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அங்கு வரலாறு காணாத அளவுக்கு வாக்கு சதவீதத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். பஞ்சாபுடைய வரலாற்றிலேயே அதிகமான வாக்கு சதவீதம் பாஜக பெற்றது எப்போது என்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில், இப்போது 2024 இருக்குல்ல, இப்போதான் பெற்றிருக்காங்க. அப்படியே இந்த சட்டமன்ற இடைத்தேர்தல் பார்த்தோம்னா பாஜக அங்க ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. த ஃபோர்ட் பஞ்சாப்ல, பஞ்சாப் கோட்டையில இரண்டாவது இடத்தை பிடிப்பது என்பது சாதாரண விஷயம் கிடையாது. பாஜக அதை செய்து காட்டியிருக்கிறார்கள். ஸோ அதற்கே நம்ம அவர்களை பாராட்ட வேண்டும். இப்போ சொல்லுங்க, நாடு முழுக்க காங்கிரசுடைய மவுசு தூக்கிருச்சா, அதிகரிச்சிருச்சா, modi மவுசு குறைஞ்சிருச்சா? எதுவும் கிடையாது. சும்மா இவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். அப்படியே அடுத்த தொகுதி பார்ப்போம், அடுத்த மாநிலம் பார்ப்போம். அடுத்ததாக தமிழ்நாடு விக்கிரவாண்டி திமுக வெற்றி, அன்னியூர் சிவா அவர்கள் ஜெயிச்சிருக்காரு. எப்படி திமுக வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ டீட்டெயிலாக விக்கிரவாண்டி தேர்தலை பற்றி நான் பேச வேண்டியதில்லை, மக்கள் எல்லாருக்கும் தெரியும் அப்படிங்கிறதுக்காக அடுத்து கடந்து போகிறேன். உத்தரகாண்ட் மாநிலம், உத்தரகாண்ட் மாநிலத்தை தாங்க எல்லாருமே பிடிச்சி தொங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு தொகுதி, ஒன்று பத்ரிநாத், ரெண்டாவது மங்களூர். இந்த ரெண்டு தொகுதிகளில் bjp ஜெயிக்கலை, தோத்துட்டாங்க, அதான் உண்மை. உடனே பார்த்தீங்களா, அயோத்தியாவில் bjp தோத்துருச்சு, பத்ரிநாத்தில் bjp தோத்துருச்சு, அவ்வளோதான். கடவுளுக்கே bjp ஜெயிக்கிறது அடுக்கலை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கமெண்ட்ஸ் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே இந்த ரெண்டு தொகுதியிலையும் bjp யுடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருந்திருக்கு. குறிப்பாக ஒரு தொகுதியை சொல்கிறேன், இந்த மங்களூர் அப்படிங்கிற இந்த கர்நாடகா இருக்கு இல்லையா, அந்த மங்களூர்ல இது மங்களூர் LAUR என்ற அந்த தொகுதி ஹிஸ்டாரிக்காவே bjp ரொம்பவே வீக்கா இருந்த ஒரு கான்ஸ்டிடுவன்சி. அந்த தொகுதியில வெறும் 422 வாக்கு வித்தியாசத்துல பாஜக வேட்பாளர் வெற்றியை தவறவிட்டிருக்கிறார். இன்னும் 423 வாக்குகள் கூடுதலாக பெற்றிருந்தால் பாஜக வேட்பாளர் கர்தார் சிங் என்பவர் அங்கு வெற்றி பெற்றிருப்பார். அந்த கான்ஸ்டிடுவன்சி பத்தி சொல்லி ஆகணும். எப்பேற்பட்ட கான்ஸ்டிடுவன்சி என்றால் 60 முதல் 70% முஸ்லிம் பாப்புலேஷன், இஸ்லாமிய பாப்புலேஷன் 60 to 70% இருக்கக்கூடிய அந்த தொகுதியில் 2011 சென்சஸ் படி அந்த கணக்கு சொல்றாங்க. இப்போது எவ்வளோ இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த தொகுதியில 37.4% வாக்கு வாங்கியிருக்கு பாஜக. இதற்கு முந்தைய தேர்தல் பார்த்தோம்னா 2022 சட்டசபை தேர்தலில் 21.36 தான். இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் 37.4. அதற்கு முன்னாடி 2017 பார்த்தீங்கன்னா 20% தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க பாஜக. 2012 பார்த்தீங்கன்னா 2% தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க பாஜக. 2007ல 1% தான். ஸோ இப்படி ஹிஸ்டாரிக்காக ரொம்பவே வீக்காக இருந்த கான்ஸ்டுவன்சியில் ஜஸ்ட் 400 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி வாய்ப்பை தவற விட்டிருக்கிறார் bjp கேண்டிடேட் அப்படிங்கிறது என்ன ஒரு ஃபினாமினல் குரோத் அங்கே காட்டியிருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த உத்தரகாண்ட் மாநிலம் பிரிக்கப்பட்டு இந்த தொகுதி உருவாக்கப்பட்டதுலேருந்து bjp அங்கே பிக்சர்லேயே கிடையாது. பகுஜன் சமாஜ் பார்ட்டி தான் 4 முறை ஜெயிச்சிருந்தாங்க, காங்கிரஸ் பார்ட்டி ஒரு முறை ஜெயிச்சிருந்தாங்க. இப்பொழுது bjp அங்கே டஃப் காம்படிஷன் கொடுத்து பிஎஸ்பி காங்கிரஸ் அப்படிங்கிற ஃபைட்டை bjp காங்கிரஸ் என்று எடுத்து வந்து இவ்வளோ க்ளோஸாக கான்டெஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா இது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, நாடு முழுக்க எங்கெல்லாம் bjp ஸ்ட்ராங்காக இருந்தார்களோ அங்கெல்லாம் அப்படியே ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. எங்கெல்லாம் bjp வீக்காக ட்ரெடிஷ்னலாக வீக்காக இருந்திருக்காங்களோ அங்கெல்லாம் இன்ரோட்ஸ் மேக் பண்ணியிருக்காங்க, ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு சிந்த்வாரா ரீஜனில் அமர்வாரா கான்ஸ்டுவன்சி இது மத்திய பிரதேச சொன்னேன், அது ஒன்றா. ரெண்டாவது இந்த ரீஜன் உத்தராகண்டில் மங்களூர் அப்படிங்கிற கான்ஸ்டுவன்சியில் ரொம்ப டஃப் ஃபைட் கொடுத்து ட்ரெடிஷ்னலாக வீக்காக இருந்த ரீஜனில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க bjp. இதெல்லாம் நமக்கு என்ன தெரியப்படுத்துதுன்னா, நாடு முழுக்க modi அலை அப்படியே சரிஞ்சிருச்சு, modi இமேஜ் போயிருச்சு என்று சொல்பவர்களுடைய வாதம் எவ்வளவு அபத்தமானது என்பது புரிய வருகிறது. ஸோ இறுதியாக வெஸ்ட் பெங்கால் மாநிலம் மட்டும் பார்ப்போம். இந்த வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் bjp தொகுதிகளை இழந்திருக்கு. கடந்த முறை ஜெயித்த கான்ஸ்டுவன்சியை bjp இழந்த மாநிலம் எதுன்னு பார்த்தோம்னா வெஸ்ட் பெங்கால் தான். 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கு அங்கே இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த 4லையுமே திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருக்கு. இதுல 3 தொகுதி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி bjp வசம் இருந்த தொகுதி. 2021 சட்டமன்ற தேர்தலில் பாஜக அங்கே ஜெயிச்சிருந்தாங்க. அங்க பாஜக எம்எல்ஏக்கள் திரிணாமுல் காங்கிரஸ் பக்கம் போயிட்டாங்க. அதனால அங்கே ரிசைன் பண்ண வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. அங்கே ரிசைன் பண்ணதுனால அங்கே இடைத்தேர்தல் ஏற்பட்டுச்சு. பிளஸ் வெஸ்ட் பெங்காலுடைய சூழல், சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட நிலை, மம்தா பானர்ஜியுடைய சர்வாதிகாரம், இது எல்லாத்துக்குமே தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், கண்டிப்பாக பாருங்க. திரிணாமுல் காங்கிரஸ் அங்கே எந்த அளவுக்கு அராஜகம் செய்துட்டு இருக்காங்க, வெஸ்ட் பெங்கால் எப்படி சட்ட ஒழுங்கு சீர்கெட்ட மாநிலமாக, எதிர்கட்சிகளால் அரசியலே பண்ண முடியாத மாநிலமாக, ஒட்டுமொத்தமாக திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியுடைய சர்வாதிகார போக்குனால ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு, உண்மையாகவே ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம். இங்க சும்மா வாய்க்கு வந்தபடி ஒடுக்கப்பட்டோம் நசுக்கப்பட்டோம் என்று கிடையாது. உண்மையாகவே திரிணாமுல் காங்கிரஸ்னால காங்கிரஸ், bjp, கம்யூனிஸ்ட் என்று அனைவருமே வெஸ்ட் பெங்கால்ல நசுக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன சாம்பிள் சொல்றேன். ராய்கஞ்ச் அப்படிங்கிற அந்த ஒரு தொகுதி உத்தர் தீனாஜ்பூர் அப்படிங்கிற மாவட்டத்துக்குள்ள வருது. அந்த உத்தர் தீனாஜ்பூர்ல தான் கடந்த வாரம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒட்டுமொத்தமாக ஒரு ஆண் கூட்டம் சேர்ந்து நின்று திரிணாமுல் காங்கிரஸ் குண்டர்களுடைய ஆதரவோடு ஒரு பெண்ணை தாக்கியிருக்காங்க. நடு ரோட்ல வச்சு அடி அடி அடிச்சிருக்காங்க. கேட்டா திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ என்ன சொல்றாரு, முஸ்லிம் ராஷ்டிரால இது போன்ற சட்டங்கள் இருக்கிறது இயல்புதான் என்று சொல்றார்கள். அப்படி அவருடைய ரவுடிசத்தால மக்களை அடக்கி ஒடுக்கி அவங்கள வெளியே வரவிடாம, அவர்களுக்கு எதிராக பேசவே விடாம ஒரு ஆட்சி அங்கே நடந்து கொண்டு இருக்குது. அதையும் தாண்டி ஒரு கட்சி ஜெயிக்கணும்னா something phenomenal, something extraordinary should happen. அது நடக்கும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மேலும் ஒரு முக்கியமான கோரிக்கை, அதிகமான நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த நாட்டில் modi இமேஜ் போயிருச்சு, பாஜகவால் மீண்டு வரவே முடியாது, எலக்டோரலி they are decimated என்று சொல்பவர்களுக்கு இந்த வீடியோ அப்படிங்கிறது ஒரு பதிலடியாக நம்ம கொடுத்துருக்கோம். இது அதிகமான நபர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்றால் அது உங்களுடைய விரல்களில் தான் இருக்கு. இவர்களுடைய ஃபேக் நரேட்டிவ்ஸை ஒவ்வொன்றாக தினமும் நாம் தகர்த்தெறிவோம் ஒன்றாக. ஸோ மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம சந்திப்போம். அதோட வணக்கம், வந்தே மாதரம்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.